மருதூரணி பொன்னுத்துரை. நான் திருகோணமலை மூதூர் கிளிவெட்டியை வசிப்பிடமாக கொண்டவர். தற்போது திருகோணமலையில் வசித்து வருகிறேன். நான் பேராதனை பல்கலைக்கழகத்தில் இளங்கலை முதுகலை தமிழ் துறையில் பெற்றவள். நான் இன்று உங்கள் முன்னிலையில் ஒரு வானம் இரு நிலவு நாவல் மீள்வாசிப்பு செய்ய உள்ளேன். ஏற்கனவே வெளிவந்த இலக்கிய படைப்புகளை மீண்டும் வாசித்து புதிய பார்வையில் புதிய அர்த்தங்களை பெறுவது மீள்வாசிப்பு. இது இலக்கியம் பற்றிய புரிதலை ஆழமாக்குவதோடு அதை புதிய கோணங்களில் பார்க்கவும் உதவுகிறது. அந்த வகையில் ஒரு வானம் இரு நிலவு நாவலை இன்று மீள்வாசிப்பு செய்வதாக உள்ளேன். இந்த நாவலை எழுதியவர் இ.மதன் என்கின்ற திருகோணமலையைச் சேர்ந்த இந்திரசூரிய பிரேமச்சந்திர அசோக் என்பவர் ஆவர். அவரது ஏனைய படைப்புகளாக பாதை மாறிய பயணங்கள், கூக்கு காகம் எனும் சிறுகதை தொகுப்புகள் இடம்பெறுகின்றன. ஒரு வானம் இரு நிலவு நாவலின் கதைக்களங்களாக திருகோணமலையும் தம்பலகமமும் இடம்பெறுகின்றன. ஆயினும் இதன் பிரதான களமாக தம்பலகமமே இடம்பெறுகின்றது. இந்நாவலின் பிரதான பாத்திரங்களாக நிலோஜனி, சுந்தரேசன் ஆகியோர் இடம்பெறுகின்றனர். இதனை ஆசிரியரின் கூற்றுக்கள் வாயிலாக அறிய முடிகின்றது. ஆசிரியர் நிலோஜனி பற்றி கூறுகையில், கல்கியின் பொன்னியின் செல்வனில் வரும் குந்தவை தேவியின் அழகை ஒத்திருந்தாள் அவள் என்றும், சுந்தரேசன் பற்றி கூறுகையில் எமக்கு பொன்னியின் செல்வனில் வரும் இன்னொரு கதாபாத்திரமான வந்தியத்தேவனை நினைவுபடுத்தியது என்றும் கூறுகின்றார். அடுத்து இந்நாவலின் கதையை நோக்குவோமானால், தம்பலகம கிராமத்தில் இருந்து திருகோணமலை பட்டணத்திற்கு உயர்கல்வி கற்பதற்காக வருகிறாள் நிரோஜனி. அங்கு நிரோசன் மீது காதல் கொள்கிறாள். ஆனால் நிரோசனோ அக்காதலிற்கு மறுப்பு தெரிவிக்கிறான். இதனால் சோகமடைகின்றாள் நிலோஜனி. இன்னொரு தளத்தில் அவளது தாயான மரகதமணி நிலோஜனிக்கும் சுந்தரேசனுக்கும் திருமணம் செய்வதற்கான காரியங்களை மேற்கொள்கின்றாள். அதில் வெற்றியும் அடைகின்றாள். பெரியவர் கனகசுந்தரத்தின் சம்மதத்தை அதற்காக பெறுகின்றார். தாய் தனக்காகப்பட்ட கஷ்டங்களையும் தனது குடும்பத்தின் சந்தோஷத்தையும் எண்ணி கனக சுந்தரேசனை ம மணப்பதற்கு நிலோஜனி மௌனம் சாதிக்கிறாள். சம் மௌனமே சம்மதத்திற்கு அறிகுறியாக மாறுகிறது. இறுதியில் இரண்டரை வருடங்கள் உயர்கல்வி கற்பதற்காக வந்த திருகோணமலை பட்டணத்திற்கு விடை கொடுக்கிறாள். இதுவே இந்நாவலின் கதையாகும். இந்நாவலில் நாம் அன்றாடம் சந்திக்கும் மாந்தர்களையே கதை மாந்தர்களாக ஆக்கியுள்ளார் ஆசிரியர். நிலோஜனி, மரகதமணி, சுந்தரேசன், மங்களேஸ்வரி அம்மா, பவித்ரா, கச்சான் விற்கும் பையன், சுந்தரேசன், கனகசுந்தரம், வதனலோஜினி என வரும் பாத்திரங்கள் அனைவரும் நாம் அன்றாடம் காணும் மனிதர்களையே எம் கண்ணுக்கு நினைவூட்டுகின்றனர். இந்த நாவலை சமூக ஓட்டத்தோடு ஓடவிடுகிறார் ஆசிரியர். பாரம்பரிய சமூகம், நவீன சமூகம், கிராமிய சமூகம், பட்டண சமூகம் என பல்தரப்பட்ட சமூகங்களை மோதவிட்டு நாவலை ஒரு விந்தைக்கு உள்ளாக்கிறார் ஆசிரியர். கிராமத்தில் இருந்து வரும் நிலோஜனி வெட்கமும் கூச்ச சுபாவமும் கொண்டவளாக காட்டப்படுகின்றாள். இதனை கிராமத்தில் இருந்து வந்ததும் வந்தமையால் இயல்பாகவே வெட்கமும் கூச்சப்படும் தன்மையும் சற்று அதிகம் கொண்டிருப்பவள் அவள் என்று ஆசிரியர் கூறுவதனூடாக அறிய முடிகின்றது. இதிலிருந்து கிராமத்திலிருந்து வரும் ஒரு பெண் பட்டணத்தை எதிர்கொள்வதற்கு படும் கஷ்டத்தை எடுத்துரைக்கிறார் ஆசிரியர். மங்களேஸ்வரி அம்மாவின் வீட்டிற்கு வேலைக்காக வரும் தோட்டி ஊடாக பாரம்பரிய சமூகத்தினதும் நவீன சமூகத்தினதும் எண்ணங்களை மோத விடுகிறார் ஆசிரியர். அதனை நோக்குவோமாயின் தோட்டியான ராமு மங்களேஸ்வரி அம்மாவின் வீட்டிற்கு வந்தவுடன் நிலோஜனி அவருக்கு அமர்வதற்காக கதிரை எடுத்து கொடுக்கிறார். ஆனால் ஒடுக்கப்பட்ட சமூகம் ஒடுங்கியே செல்லும், அதையே அவர் காட்டுகிறார். அவர் ஓரமாக ஒரு குந்தில் ஒதுங்கி இருக்கிறார். அவரது மகன் மூன்றாவது பையன் பற்றி அவர் கூறுகையில், எனது மூணாவது பையன் படிக்கல தாயி, எந்த வேலையை அவனுக்கு எடுத்து கொடுப்போம் என்று பார்த்தா வேணான்னுட்டான், குப்பை அள்ளுறதெல்லாம் ஒரு வேலையா என்று கேட்கிறான். அவனுக்கும் எங்களுக்கும் சோறு போட்ட தொழில் தாயி அது, அதை கேவலம் என்றது கழுத என்று சொல்றார். இதிலிருந்து பாரம்பரிய சமூக பிரதிநிதியான ரா ராமு செய்யும் தொழிலே தெய்வம் என வாதாடுகிறார். ஆனால் அவர் மகன் மகனோ குப்பை அள்ளுவதை ஒரு தொழிலாக மதிக்கவே இல்லை. நிலோஜனியும் இவர் குப்பை அள்ளும் தொழிலை பற்றி கதைக்கையில் அதை அருவருப்பாக நோக்குகிறார். அவர் குப்பை அள்ளும் தொழிலை பற்றி சொல்லுகையில், ஐயா வீட்டில நான் தான் வேலை செய்கிறேன், நான் ஐயாவும் அம்மாவும் அள்ளி கொடுப்பாக, துப்புரவு செய்யறதுல இருந்து கக்கூஸ் கழுவுற வரைக்கும் செய்வேன், இப்ப போல மாவுள் கக்கூஸ் இல்லவே வாளி கக்கூஸ் தான் என்று கூறுகிறார். இதன் போது இதை கேட்ட நிலோஜனியின் உணர்ச்சியை ஆசிரியர் இவ்வாறு பதி பதிவு செய்கிறார். அவளுக்கு சற்று அருவருப்பாகத்தான் இருந்தது, ஆனால் ராமு தொடர்ந்தான் என்கிறார். இதன் மூலம் பாரம்பரிய சமூகம் எந்த தொழிலையும் கேவலமாக எண்ணவில்லை. ஆனால் நவீன சமூகம் தொழில்களில் கீழ்மை கீழ்மைப்படுத்தி பார்க்கிறது என்பதை எடுத்துரைக்கிறார் ஆசிரியர். அடுத்து திருமண நடைமுறைகள் சடங்குகள் ஊடாக சாதியம் எந்த அளவிற்கு சமூகத்தில் வேரூன்றி உள்ளது என்பதை ஆசிரியர் படம் பிடிக்கிறார். மரகதமணி கோணமலை திருமணத்தை எடுத்துக்காட்டி அவர்கள் திருமணத்தில் சாதியத்தின் வக்கிர செயல்களை எடுத்துரைக்கிறார். அதனை பற்றி கூறுகையில், சாதிகள் இல்லையடி பாப்பா என்று எத்தனை பாரதிகள் வந்து பாடினாலும் ஒரு சிலர் மாறுவதா இல்லை. இவர்களது உறவும் இவ்வாறுதான் பிரிக்க முயற்சிக்கப்பட்டது. கோணமலையின் தந்தை அவனை பலமுறை எச்சரித்தார், அவனை மிரட்டினர். ஆனால் அவனும் அவளும் தங்களது அன்பு உண்மை என நிரூபித்தார்கள். அது சாதி மதத்திற்கு அப்பாற்பட்டது என்று வாதிட்டார்கள். இறுதியில் ஒரு சிலரது சம்மதத்தோடும் பலரது எதிர்ப்போடும் திருமண பந்தலில் இணைந்து கொண்டார்கள் என்கிறார். அந்த வகையில் கோணமலை மரகதமணியின் காதலானது சாதியின் அடக்குமுறையை மீறியும் திருமணத்தில் முடிந்தமையை பதிவு செய்கிறார் ஆசிரியர். இன்னொரு புறத்தில் அன்பரசி ஒரு தலையாக சுந்தரேசனை விரும்புகிறாள். ஆனால் அவர்கள் இணைவதில் சமூக சிக்கல்கள் இருப்பதாக அவளது தந்தை மாணிக்கராசா உணர்ந்து கொண்டதை தெளிவுபடுத்துகிறார் ஆசிரியர். அவர் இது பற்றி கூறுகையில், ஒருவேளை சண்முகம் உயிரோடு இருந்திருந்தால் இவர்கள் இருவரும் சம்மந்தி ஆயிருக்கலாமே, இதை இச்சமூக இது நடக்க சாத்தியம் இல்லை, இதை இச்சமூகம் ஒருபோதும் ஒத்துக்கொண்டிருக்காது, அவங்க சாதி என்ன எங்க சாதி என்ன என்று சாதியம் பேசியே பிரித்து விடும் என்று ஆசிரியர் கூறுகிறார். இதன் மூலம் இரு இருமணம் இணைந்து நடக்கும் திருமணத்தில் கூட இவர்களது சாதி வெறி தலைவிரித்து ஆடுவதை எடுத்துக்காட்டுகிறார் ஆசிரியர். இவ்வாறு பழைய அடக்குமுறைகளில் இருந்த சாதியத்தின் வெறியை காட்டி அது இன்றும் நிலைத்திருப்பதை காட்டும் ஆசிரியர் இன்னொரு தளத்தில் புதிய சமூக சிந்தனைகளையும் பதிய தவறவில்லை. கொலின் ஆசிரியர் ஊடாக இதனை செய்கிறார். கொலின் ஆசிரியரை பற்றி கூறுகையில், இவர் இயற்கையோடு பிணைப்பு ஏற்படுத்தி கொண்டவர். பால் வேறுபாட்டை இயற்கையோடு சில நியதிகளுக்காக உருவாக்கி கொண்டுள்ளது என்பதை உணர்ந்து கொண்டுள்ளவர் என்றும், எப்போது ஆணும் பெண்ணும் அருகருகே இருந்து கற்றுக்கொள்கிறார்களோ அப்போதுதான் இச்சமூகத்தில் பல பிரச்சனைகளுக்கு முடிவு வரும் என்று ஆதங்கப்படுபவர் கொலின் ஆசிரியர் என்று கூறுகிறார். இதன் வழி எப்போது ஆணும் பெண்ணும் சமூகத்தில் ஒருவருக்கொருவர் அந்யோன்யமாக பழகுகிறார்களோ அப்போதுதான் சமூகத்தில் பல பிரச்சனைகளுக்கு தீர்வு வரும் என்பதை எடுத்துரைக்கிறார் ஆசிரியர். அத்தோடு இன்று வரை ஆணும் பெண்ணும் பழகுவதை சமூகம் அவதூறாக பார்ப்பதையும் எடுத்துரைக்க தவறவில்லை. அடுத்து இச்சமூகத்தை சில சில இடங்களில் சீர்திருத்துகிறார் ஆசிரியர். புதிய சமூகத்திற்கும் சீர்திருத்தம் வேணும் என்பதை எடுத்துரைக்கிறார். இதனை பவித்ரா ஊடாக செய்கிறார். அத்தியாயம் மூன்றில் கச்சான் பவித்ரா ஏன் இவன் கச்சான் விட்டு திரிகிறான், இவனது பெற்றோர் இவனை படிக்க வைக்கவில்லையா, ஏன் பணம் போதவில்லையா, பாடசாலை கல்விக்கு பணம் ஒரு தடையாக இருக்க போவதில்லையே, பெற்றோரின் கவனக்குறைவா அல்லது அறிவு குறைவா என்று யோசிக்கிறாள். இதன் மூலம் படிக்க வேண்டிய வயதில் படிக்க வேண்டும், பெற்றோர்கள் கவனயீனமாக இருக்கக்கூடாது என்பதை எடுத்துரைக்கிறார் ஆசிரியர். மேலும் அத்தியாயம் பன்னிரண்டில் திறந்துவிட்ட மாடுகளைப் போல ரோட்டெங்கும் திரியும் மாணவர்களை சுட்டிக்காட்டி அவர்கள் சமூக அக்கறையின்றி திரிவதை கண்டிக்க வேண்டும், அவர்களை கண்டிக்காத சமூகத்தையும் கண்டிக்க வேண்டும் என ஆசிரியர் எடுத்துரைக்கிறார். அத்தியாயம் பன்னிரண்டில் இது பற்றி கூறுகையில், இவர்களது பெற்றோர்களை முதலில் கண்டிக்க வேண்டும், அதன்பின் பாடசாலை ஆசிரியர்களை கண்டிக்க வேண்டும். இவற்றிற்கும் மேலாக பிரத்யேக வகுப்புகளை நடத்தும் ஆசிரியர்களையும் மாணவர்களையும் மன்னிக்கவும் ஆசிரியர்களையும் மற்றவர்களையும் கண்டிக்க வேண்டும் என்று கூறுகின்றார். இதன் வழி சமூகத்திற்கு சீர்திருத்தம் வேண்டும் என்பதை எடுத்துரைக்கிறார் ஆசிரியர். அடுத்து சமூகத்தில் நேர்மையுடனும் பொறுப்புடனும் இருந்தால் அவர்களுக்கு எதிரிகள் அதிகம், அவர்களை பலருக்கு பிடிக்காது. இது சமூகத்தில் ஆங்காங்கே காணப்படும் ஒன்று. இதனையும் ஆசிரியர் சுட்டிக்காட்ட தவறவில்லை. மீரா டீச்சர் ஊடாக இதனை அழகாக எடுத்துரைக்கிறார் ஆசிரியர். அவர் பற்றி கூறுகையில், சக ஆசிரியர்களுள் பலருக்கு அவரை பிடிப்பதில்லை, ஒரு சிலருக்கு அவரை பிடிக்கும். ஆசிரியர் மாணவர்களில் அதிக அக்கறை செலுத்துவதாலும் நேரத்தை இறுக்கமாக கடைபிடிப்பதாலும் எந்நேரமும் புன்னகைத்துக் கொண்டிருப்பதும் இதற்கான காரணங்களாக கருதலாம். இன்னுமொரு காரணமும் இருக்கிறது. அவருக்கு பணத்துக்காக பிரத்யேக வகுப்புகளை நடத்துவது அவருக்கு பிடிப்பதில்லை என்பதாகும் என்று ஆசிரியர் கூறுகிறார். இதன் மூலம் சமூகத்தில் கல்வி விலை விற்கப்படக்கூடாது என்பதை ஆசிரியர் எடுத்துரைக்கிறார். இன்னொரு தளத்தில் கோயில் சடங்கு முறைகள் முதலியவற்றில் சமூகம் பின்னி பிணைந்து உள்ளதை ஆசிரியர் எடுத்துரைக்கிறார். இதனை குலக்கோட்டங்காலத்தில் இருந்து இன்று வரை வந்த சமூகத்தின் வழியாக எடுத்துரைக்கிறார். இதற்கு வரலாற்று நூல்கள் பலவற்றை சான்றாக காட்டுகின்றார் ஆசிரியர். கோணேசர் கல்வெட்டு நூற்பா நூற்பாக்கள் வழி குலக்கோட்டு மன்னன் கோயில் பணிகளை நிறைவேற்றிய பின்னர் கோயிலை பராமரிக்க வேண்டி இருபத்தேழு அவன நெல் விதைப்பு தரை தரைகளை உண்டாக்கினான் என்றும், அவற்றிற்கு நீர் பாய்ச்சுவதற்காக எல்லைக்குளம், வெண்டரசங்குளம், கந்தளாய்க்குளம் முதலியவற்றை அமைத்தான் என்றும், விளைநிலங்களில் அமர்த்துவதற்காக காரைக்கால், மருங்கூர், காஞ்சிபுரம், மதுரை போன்ற இடங்களிலிருந்து குடிகளை அழைத்து வந்து கொட்டியாபுரப்பற்று, கட்டுப்புலப்பற்று, தம்பலகமப்பற்று போன்ற இடங்களில் குடியமர்த்தினான் என்றும், அவர்களுக்கு மானியம் வழங்கி அவர்களது கடமைகளும் உரிமைகளும் எவை என்பதையும், அவர்கள் செய்ய வேண்டிய தொழும்புகளையும், அவர்கள் கோயிலை பராமரிக்க வேண்டிய முறைகளையும், மக்களுக்கு மக்களின் வாழ்வு தாழ்வுக்கு ஆற்ற வேண்டிய சமூக பணிகளையும் எவை என்பதையும் பத்ததியில் குறித்து வைத்துள்ளான் என்பதையும் இந்த நூற்பாக்கள் கூறுகின்றன என்று கூறுகின்றார். இதன் வழி குடிவழியில் கோயில் நடைமுறைகள் இடம்பெறுவதை ஆசிரியர் எடுத்துரைக்கிறார். ஆகவே சமூக பிரிவினைகள் கோயில் நடைமுறைகளிலும் தாக்கம் செலுத்தி உள்ளதை இதன் வழி அறியக்கூடியதாக உள்ளது. அடுத்து தம்பலகமத்தில் நடைபெறும் சடங்குகளை எடுத்துரைக்கிறார் ஆசிரியர். நாயன்மார் திடல் மடை, கள்ளிமேடு பத்தினியம்மன் வேள்வி, மகாமம், கந்தளாய் நெடுஞ்சித்தீவு மடை என்பன தம்பலகமத்தில் இடம்பெறுவதாக சுட்டிக்காட்டுகிறார் ஆசிரியர். கட்டாடியை அழைத்து வரும்போது நாயன்மார் திடல் வேள்விக்கு அவரை ஒரு பாரம்பரிய வழக்கப்படி அழைத்து வருவதாக பதிய செய்கிறார் ஆசிரியர். கட்ட ஒன்றரை மாதங்களுக்கு முன்னரே பல்லக்கில் தூக்கி அழைத்து வரப்படுவார் கட்டாரி. மூதூர் கிண்ணியா வழியாக தம்பலகமத்தை நோக்கி கட்டாடியார் ஊர்வல ஊர்வலமாக கொண்டு வரப்படுவர்.
அவ்வாறு அழைத்து வரப்பட்ட கட்டாடியார் உத்தரியம் அணிந்து தலைப்பாகை கட்டி ஏகபடம் பூண்டு காணப்படுவார் என ஆசிரியர் பதிவு செய்துள்ளார். இது பண்டைய நியம முறைகளுக்கு ஏற்றவாறு சடங்கு இடம்பெறுவதை எடுத்து காட்டுகின்றது. அடுத்து நம்பிக்கை என்னும் வேரிலிருந்துதான் ஒவ்வொரு மனித வாழ்க்கையும் துளிர் விடுகின்றது. கிராமிய மக்களின் நம்பிக்கை பொதுவாக சமய வழிப்பட்டவையாக கடவுள் நம்பிக்கையிலிருந்து தோன்றியவையாகும். இதனை தம்பலகம சடங்குகள் வழி எடுத்துரைக்கிறார் ஆசிரியர். தம்பலகம சட நாயன்மார் திடல் மடையிலே வெளியே எடுக்கப்பட்ட பொங்கல் பானையை சுற்றி தேவராட்டம் ஆடுவர் ஆடுபவர்கள் உக்கிரமாக கலையாடி கொண்டிருந்தார்கள். அதில் பிரதான கலையாடி கையில் இருந்த நாராயணர் சிலையால் பானையில் ஒரு கோடு கீறினான். இதனை ஊர் பெரியவர்களும் ஊர் மக்களும் ஆவலோடு பார்த்து கொண்டிருந்தார்கள் என்று ஆசிரியர் பதிவு செய்கிறார். பானையில் கோடு கீறுவதை வைத்து மழை பெய்யுமா இல்லையா என்று தீர்மானிப்பது குலக்கோட்டன் காலத்தில் இருந்து காணப்படும் மரபு. அதனை தம்பலகமத்தில் இன்றும் பின்பற்றுவதை ஆசிரியர் எடுத்துரைக்கிறார். அடுத்து தம்பலகம பிரதேசத்தின் பிரதான சீவனோபாயமான விவசாயத்தை பற்றி எடுத்துரைக்கிறார் ஆசிரியர். விவசாயத்தின் பண்டைய முறைகளுக்கும் தற்கால முறைகளுக்கும் உள்ள உள்ள வித்தியாசத்தையும் அவர் சுட்டிக்காட்ட தவறவில்லை. இதனை மாணிக்கராசாவின் கூற்று மூலம் அழகாக எடுத்துரைக்கிறார். நானும் உண்ட அப்பாவும் சின்ன பிள்ளைகளா இருக்கக்குள்ள உண்ட அப்பப்பாவோட அவர் ஐயா என்று தான் கூப்பிடுற நாங்க, அடிக்கடி நாங்க வார நாங்க, எந்த சப்பி துப்பியும் இல்லை, ஒரு மெஷினும் இல்லை, எல்லா வேலையையும் ஆட்கள் போட்டு தான் செய்வோம். விதைப்புக்கு முதலும் அறுவடைக்கு பிற பிறகும் ஒரு பொங்கல் படையல் படைக்க வச்சு ஒரு பெரிய விழா போலத்தான் நடக்கும் என்று கூறுவதன் மூலம் பண்டை காலத்தில் விவசாயமானது விழா போல நடந்தது என்றும் தற்காலத்தில் அது அவ்விவசாயத்தை செய்வதற்கு கூலியாட்களை பிடிப்பதே கஷ்டம் என்பதை எடுத்துரைக்கிறார். ஆகவே பாரம்பரிய சமூகம், நவீன சமூகம், கிராமிய சமூகம், பட்டணத்து சமூகம் என பல்தரப்பட்ட சமூகங்களை தந்து நாவலில் தமிழனின் பண்டைய பண்டைய பழக்க வழக்கங்களில் இருந்து இன்றைய பழக்க வழக்கங்கள் வரை அனைத்தையும் நன்றாக எடுத்துரைக்கிறார் ஆசிரியர். நன்றி.
நல்லா சொன்னீங்க.